நண்டு கறி, இறால் கறி, நாட்டுக்கோழி குழம்பு, மட்டி தொக்கு, ஆட்டிறைச்சி கறி, இறால் கூனி போட்டு இடிச்ச தேங்காய்ப்பு சம்பல், கருவாட்டு சொதி, மீன் சொதி, இப்படி பாரம்பரியமான உணவு வகைகளை மட்டக்களப்பு சமையல் முறைப்படி பாரம்பரிய சுவை மாறாம நீங்க ட்ரை பண்ணணுமா? நீங்க வர வேண்டிய இடம் தான் கல்முனையில இருக்கிற இந்த குக்கிராமம் உணவகம். நான் இவங்கிட்ட நல்லா மணக்க மணக்க நாட்டுக்கோழி குழம்ப மல்லிகைப்பூ மாதிரி இட்லியோட குழப்பி அடிச்சேன். சாஃப்டான இடியப்பம், அதோட குழப்ப சுட சுட கருவாட்டு சொதி, காரசாரமான இறால் கூனி போட்டு இடிச்ச தேங்காய் பூ சம்பல், கூடவே மட்டி தொக்கு. சாப்பிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் ஒரு வரங்க. ஆட்டமா புட்டோட வெள்றால் குழம்பு, புசு புசண்டு நல்லா கொச்சிக்காய் வெங்காயம் எல்லாம் போட்டு பொரிச்ச முட்டை பொரியல், கூடவே முருங்கலை போட்டு குழம்புல பிரட்டின நண்டு கறி. உண்மையை சொன்னா இப்படி சாப்பாடெல்லாம் வீட்டிலேயே ஏதும் நல்ல நாள் விசேஷ நாள்ண்டா தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனா நீங்க இனி கல்முனையில இருக்கிற இந்த குக்கிராமம் கடையில டெய்லி ஈவினிங் 5 மணி இருந்து இரவு 11 மணி வரைக்கும் இப்படியான பாரம்பரிய சாப்பாடுகளை பாரம்பரிய சுவையிலேயே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். இன்னுமே இவங்கிட்ட பரோட்டா, கறி தோசை, கோலி சோடான்னு நிறைய ஐட்டம் இருக்கு. அதையும் நீங்க ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இவ்வளவு சொல்றமே, இவங்கட லொகேஷன் எங்க இருக்குன்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னு சொன்னா கல்முனையில இருக்கிற கடற்கரை வீதியில தான் இவங்க லொக்கேட் ஆகியிருக்காங்க. கடற்கரைக்கு ஸ்ட்ரைட்டா இருக்கிறதாலேயே இவங்ககிட்ட ஒரு நல்ல பீச் வைப் இருந்து கொண்டே இருக்கும். அழகான லைட் டெக்கரேஷன், தனியே இருந்து சாப்பிட ஓலை குடிசை மாதிரியான பிரைவேட் ஏரியா செட்டப் பண்ணியிருக்காங்க. நிலமெல்லாம் ஃபுல்லாவே கடற்கரை மண் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஒரு பர்த்டே பார்ட்டி, அனிவர்சரி, இந்த மாதிரியான ஸ்பெஷலான டேயை செலிப்ரேட் பண்ண ஒரு பெர்ஃபெக்டான இடம் கல்முனையில இந்த குக்கிராமம். ஸோ இந்த குக்கிராமம் கடையை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.